வணக்கம் biggbossseason8. So இன்றைக்கி வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கே குழப்பமாக தான் இருக்குது. என்னடா எப்படி தூக்கி விட்டீங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ Raanav வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற நியூஸ்லாம் நிறையா வந்துட்டுருக்கு. பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரில. எனக்கு ஒரு நியூஸ் வந்தது, அதை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ எப்படி Raanav evict ஆனார்? என்னடா அன்அஃபீஷியல் ஓட்டிங்கில் பார்த்தா ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட்லாம் இருந்தானே, எப்படிடா எவிக்ட் ஆனா? லாஸ்ட்டில் உள்ளவங்க மஞ்சரி, ஜாக்லின் இருந்தாங்க. ஸோ எப்படி Raanav evict ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டு வந்து நிறையா பிரியுங்க. ஸோ லாஸ்ட்டு சீசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு 2 வீக்ஸில் வந்து யார் யாரையோ எவிக்ட் பண்ணுறான்னு யாரையுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அவங்க இஷ்டத்துக்கு எவிக்ட் பண்ணுறது மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எவிக்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் மஞ்சரியை தானே ஃபஸ்ட்டு எவிக்ட் பண்ணியிருக்கணும், ஏன் Raanav evict பண்ணாங்க அப்படிங்கிற குழப்பம்லாம் இருக்குது. ஸோ இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். நேற்று கூட சௌந்தர்யா சொல்லியிருந்தாங்க. சௌந்தர்யா ப்ரெடிக்ஷன் இந்த தடவை பயங்கரமாக ஒர்க் ஆகுது போல இருக்குங்க. ஸோ நேற்று வந்து கேள்வி பண்ணிகிட்டு இருந்தாங்களா, ஏய் அந்த பெட்டில் உட்காராத, இங்கே வந்து எவிக்ட் ஆனவங்க உட்காந்தது, இந்த Raanav பெட்டில் உட்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே எல்லாரும் உடனே சௌந்தர்யா சொல்லுவாங்க, ஐயோ Raanav தான் நாளைக்கு வெளியே போயிடுவானே, அவன் பெட்டில் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. அப்புறம் வந்து நைட்டு விஷால் கூட பேசும்போது யார் யார் எவிக்ட் ஆக போகிறாங்க சௌந்தர்யா அப்படின்னு கேட்கும்போது சௌந்தர்யா சொல்லுவாங்க, Raanav போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவன் கை வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, அதனால் அவனை வந்து மக்கள் எப்படி விளாட போகிறான் அப்படின்னு நினச்சி அவனை வெளியேற்றுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னது வந்து 3 பேர் சொல்லியிருந்தாங்க, அருண், விஷால், Raanav. அவங்க 3 பேரில் 2 பேர் யாராவது போவாங்க அப்படின்னு. அதில் Raanav போயிட்டான்னு நினைக்கிறேன். அடுத்து விஷால் அருணில் யாரையும் தூக்கி விட்டுறாதீங்கடா அடப்பாவீங்களா அப்படிங்கிறதான் இருக்குது. ஸோ மஞ்சரி தான் அடுத்து எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கிறன்னு நாம் என்னோட கணிப்பு. ஸோ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட் பேசிஸில் வந்து Raanavக்கு ஓட்டு விழுகலை அப்படின்னா பவித்ராவுக்கு வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெளியே போனாங்கல்ல, ஸோ அவங்களோட சப்போர்ட்டில் உள்ள ஓட்டுலாம் விழுந்திருக்கலாம். அருணுக்கு வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போனவங்க ஓட்டு விழுந்திருக்கலாம். நம்ம பேர் என்ன, விஷாலுக்கும் நிறையா சப்போர்ட்ஸ் எல்லாம் உள்ளே இருந்தாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம், அவங்களும் எவிக்ட் ஆகி போனாங்கல்ல, ஸோ அவங்களோட ஓட்டெலாம் விழுந்திருக்கலாம். ஸோ Raanavக்கு அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே இல்லை. ஸோ யாரும் எவிக்ட் ஆகி போகலை, வெளியே உள்ளவங்க வந்து ஓட்டு வந்து விழுந்திருக்காது. Raanavோட ஓட்டு மட்டும்தான் Raanavக்கு விழுந்திருக்கும். ஸோ அதனால அவனுக்கு ஓட்டு கம்மியாயிடுச்சா அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட்டாக இருக்குது. மேபி ஓட் பேசிஸில் பார்த்தீங்கன்னா, இல்லை விஜய் டிவி பேசிஸில் பார்த்தீங்கன்னா ஜாக்லினை காப்பாற்றுறதுக்காக இருக்கலாம், பவித்ராவை காப்பாற்றுறதுக்காக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் யார் biggbossseason8ஓட டேரக்டர் அப்படின்னு, ஒரு சீரியல் டேரக்டர் தான். ஸோ அவர் வந்து சீனியர் நம்ம சேனல் ப்ராடக்ட்ஸை காப்பாற்றுறதுக்காக என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஸோ எனிவே எவிக்ட் ஆனது ஆனதான், ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஒன்றும் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ அடுத்து வந்து பணப்பெட்டி எடுக்க போகிறது அட்லீஸ்ட் பவித்ராவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று கூட கேட்டுக்கிட்டு இருந்தப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் யோசிக்கணும், ஸோ பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறீங்களா பவித்ரா அப்படின்னு நானும் கேட்பேன், நான் யோசிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ விஷால் கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவின் எடுத்துகிட்டு போனது மாதிரி. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு. ஸோ கடைசியாக Raanav evict பண்ணிட்டீங்களே, Raanav சொல்லியிருப்பான் பவித்ரா நீ போகும்போது நான் பாய் அக்கா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பேன் அப்படின்னு. இப்போ வந்து பவித்ரா சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன், பாய் தம்பி அப்படின்னு. ஸோ எனிவே பார்க்கலாம், நாளையிலேருந்து Raanav பார்க்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ட்விஸ்ட் அண்ட் டேர்ம்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும் போல் பிக் பாஸில், அதில் இது ஒரு ட்விஸ்ட்டு. Thank you.